அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஓபிஎஸ் அதிமுகவில் இணைந்தால் அவருக்கு என்ன பதவி? ஓபிஎஸ் அவர்கள் சமீபத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, ஜே பி நட்டா, தமிழகத்தினுடைய தேர்தல் பொறுப்பாளர் பைஜெயந்த் பாண்டா போன்றவர்களை சந்தித்து ஆலோசனை நடத்தினார். கோவையிலிருந்து கொச்சின் சென்ற அவர் கொச்சினிலிருந்து டெல்லி சென்று இரண்டு நாட்களாக அங்கு முகாமிட்டிருந்தார். இவரோடு ஓபிஎஸ்ஸின் மகனான ரவீந்திரநாத் குமார் மற்றும் ஆடிட்டர் குருமூர்த்தி போன்றவர்களும் உடன் இருந்தார்கள். இவர்கள் மூவரும் சேர்ந்துதான் மத்திய அமைச்சர்களை சந்தித்து ஆலோசித்ததாக கூறப்படுகிறது. ஓபிஎஸ்ஸின் அடுத்த திட்டம் என்ன என்பது குறித்து விவாதிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஓபிஎஸ் இருவேறு திட்டங்களோடு டெல்லி சென்றிருந்ததாகவும் கூறப்படுகிறது. ஒன்று, தன்னை மீண்டும் அவர்கள் அதிமுகவில் இணைக்க வேண்டும். அப்படி அதிமுகவில் இணைக்கும் பொழுது எனக்கான அங்கீகாரம் வேண்டும், எனக்கு முக்கியமான பொறுப்பு மற்றும் ஆட்சி அதிகாரத்தில் துணை முதலமைச்சர் பதவி இவற்றை மீண்டும் அளிக்க வேண்டும். அப்படியென்றால் நான் அதிமுகவில் இணைந்து கொள்கிறேன், அப்படி இல்லை என்றால் தனி கட்சி தொடங்கும் திட்டம் என ஓபிஎஸ் அறிவித்திருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் உங்களை நம்பித்தான் நான் இத்தனை காலமாக வேறு கட்சியையும் தொடங்காமல் வேறு யாரோடும் கூட்டணிக்கு செல்லாமல் அமைதி காத்திருந்தேன். என்னோடு வந்தவர்கள் கூட அனைவருமே வெளியேறிவிட்டார்கள். தற்பொழுது நான் மட்டுமே எஞ்சி இருக்கிறேன். ஆனால் இதுவரையிலும் நீங்கள் சொல்வதைத்தான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். அதிமுகவில் என்னை இணைப்பதற்கு நீங்கள் உதவ வேண்டும் என வேண்டுகோள் விடுத்ததாக கூறப்படுகிறது. மேலும் அமித்ஷா அவர்களும் இந்த கருத்தை ஒப்புக்கொண்டு விட்டதாகவும், மேலும் பாஜக தரப்பு இது குறித்து தனித்த ஒரு ஆலோசனையை மேற்கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. அந்த ஆலோசனையில் ஓபிஎஸ்ஐ மீண்டும் அதிமுகவில் இணைப்பதுதான் நல்லது, அதிமுக படுமோசமாக இருந்து வருகிறது, அதிமுகவின் முக்கிய தலைவர்கள் பல பேர் கட்சியிலிருந்து வெளியேறிவிட்டார்கள், டிடிவி தினகரன் தனி கட்சியை தொடங்கிவிட்டார், தற்பொழுது ஓபிஎஸும் தனி கட்சியை தொடங்கிவிட்டால் வாக்கு வங்கி மேலும் சிதறும், செங்கோட்டையன் போன்ற மூத்த தலைவர்கள் வேறு கட்சிக்கே சென்று விட்டார்கள், தொடர்ந்து அதிமுகவின் முக்கிய தலைவர்கள் திமுகவில் இணைந்து வருகிறார்கள். இவை அனைத்தும் அதிமுகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த கட்சியோடு நாம் கூட்டணி அமைத்து வரும் தேர்தலை சந்தித்தால் கண்டிப்பாக இரண்டாவது இடத்தை கூட பெற முடியாது. வலிமையான அதிமுகவாக இருந்தபோதே எதிர்க்கட்சி வரிசைக்கு சென்று விட்டோம். தற்பொழுது அனைவருமே சிதறி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த அதிமுகவோடு நாம் கூட்டணி வைக்கும் பொழுது எப்படி வெற்றி பெற முடியும் என்ற கேள்வி இவர்களுக்கு இருந்து வருவதாக கூறப்படுகிறது. மேலும் அதிமுகவை ஒருங்கிணைப்பதில் மீண்டும் ஒரு முயற்சியை மேற்கொள்ள பாஜக அரசு திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அதற்கான இறுதி முயற்சியாக இறுதியாக ஒரு முறை எடப்பாடி பழனிசாமியிடம் இது குறித்து பேசிவிடலாம். எடப்பாடி பழனிச்சாமி ஒப்புக்கொண்டால் அதிமுகவிற்கும் நமக்கும் நல்லது. ஒருவேளை அவர் ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் அவர் இஷ்டத்திற்கு கட்சியை எப்படி வேண்டுமென்றாலும் நடத்தி கொண்டு செல்லட்டும், அந்த கட்சி அழிவை யாரும் தடுக்க முடியாது என்ற மனநிலைக்கு இவர்கள் வந்துவிட்டதாகவும், மேலும் எடப்பாடி பழனிச்சாமி ஓபிஎஸ்ஐ கட்சியில் இணைத்தால் அவருக்கு அவைத்தலைவர் அல்லது பொருளாளர் என்ற இரு பதவிகளில் ஒன்றை கண்டிப்பாக வழங்க வேண்டும். மேலும் ஆட்சி அதிகாரம் பற்றி பிறகு பேசிக்கொள்ளலாம் என்பதில் பாஜக உறுதியாக இருப்பதாக கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஒருவேளை எடப்பாடி பழனிச்சாமி தொடர்ச்சியாக மறுப்பு தெரிவித்து விட்டால் வேறு வழி அவர் தனி கட்சியை தொடங்குவதுதான். ஒருவேளை அவர் தனி கட்சியை தொடங்குவதாக இருந்தாலும் கூட தொடங்கிக் கொள்ளட்டும். ஆனால் அவர் தவெக அல்லது திமுக கூட்டணிக்கு ஒருபோதும் சென்றுவிடக்கூடாது. அதற்கு பதிலாக என்டிஏ கூட்டணியில் தான் இருக்க வேண்டும். அவருக்கு வேண்டிய தொகுதிகளை கண்டிப்பாக ஒதுக்கி கொடுப்போம். மேலும் அவர்களுக்கான செலவு தொகையையும் நாம் பார்த்துக் கொள்வோம் என பாஜக தரப்பு பேசியிருப்பதாக கூறப்படுகிறது. இன்று தமிழகம் திரும்பிய ஓபிஎஸ்ஸிடம் செய்தியாளர்கள் கேட்டபோது, இது ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பு, அரசியல் குறித்தும் அமித்ஷாவோடு பேசுவேன், காலம் வரும்பொழுது அது நடைபெறும் என்று கூறியிருக்கிறார். மேலும் ஓ.பன்னீர்செல்வம் அவர்கள் வரும் பத்தாம் தேதி வரையிலும் எங்களை அதிமுகவில் இணைப்பதற்கு காலக்கெடுவை விதித்துள்ளோம். அதற்குள்ளாக அவர்கள் எங்களை இணைக்க வேண்டும், இல்லை என்றால் பதினைந்தாம் தேதி புதிய கட்சியை அறிவிப்பேன் எனவும் கூறியிருக்கிறார். நன்றி.